இந்த 2 பொடியை தை மாதம் முடியறதுக்குள்ள வீட்டு நிலவாசல்ல தூவி விட்டு பாருங்க, காந்தம் போல் பணம் வசியமாகும். அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் எதற்காக இந்த பொடியை வந்து தை மாதத்துக்குள்ளே நான் உங்களுக்கு வீட்டு வாசலில் தூவ சொல்கிறேங்கிற காரணம் புரியும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் யூஸ் ஆகும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இப்போ பதிவை பார்க்கலாம்.
பார்த்தேனே உயிரின் வழியே.
தை மாதம் அப்படிங்கிறதே ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னு காரணம் வந்து சொல்கிறேன். இதை வந்து மகர மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. மகரத்துக்குள்ள சூரியன் நுழையிறதுனால அதை வந்து மகர மாதம் அப்படிம்பாங்க. பொதுவாக காலத்தை வந்து 2 அயனமாக பிரிப்பாங்க. ஒன்று தட்சிணாயனம், ஒன்று உத்தராயணம். தட்சிணாயன காலம் முடிஞ்சு உத்தராயண காலம் ஆரம்பிக்கிறது தான் இந்த தை மாதம். இந்த உத்தராயணம் அப்படிங்கிறது வடக்கு, தட்சிணாயனம் அப்படிங்கிறது தெற்கு. அதாவது சூரியன் வந்து வடக்கு நோக்கி பிரயாணம் செய்ய ஆரம்பிக்கிறார். இதை தான் உத்தராயண காலம் அப்படிங்கிறோம். இந்த மாசத்துல திருமணம் செய்யறது, புதுமனை புகுதல், வேலையில புதுசாக சேர போறீங்க அப்படின்னா சேர்றது, புதிய நிறுவனம் தொடங்குறது, இது மாதிரி காரியங்களெல்லாம் துவங்குனீங்க அப்படின்னா வெற்றி கண்டிப்பாக நிலைக்கும். தேவர்களுக்கு பார்த்தீங்கன்னா தட்சிணாயனம் அப்படிங்கக்கூடிய இரவு காலம் வந்து முடிஞ்சு உத்தராயணம் அப்படிங்கிற பகல் காலம் ஆரம்பிக்கக்கூடிய காலம்தான் இந்த தை மாதம். இந்த தை மாசத்துல இது மட்டும் சிறப்பு கிடையாதுங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த தை மாசத்துல இந்த சூரியனோட பாதை வந்து வடக்கு நோக்கி நகரக்கூடிய இந்த நாளானது மிகவும் மங்களகரமான நாளாக புராணங்கள்ல சொல்லப்படுது. இந்த நாட்கள்ல தான் பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன் கூட அந்த காலத்துல நிறைய பரிகாரங்களை செய்வாராம். பல நல்ல திட்டங்களை வந்து இந்த மாசத்துல துவங்கினார் அப்படின்னு சொல்லுவாங்க. நெற்களஞ்சியத்துல இருக்கக்கூடிய பழைய நெல்களெல்லாம் கொடுத்துட்டு புதிய நெல்களை வந்து விற்பனை வந்து செய்வாராம். நெற்களஞ்சியத்தில் இருக்கும் தானியங்களை எல்லாமே மக்களுக்கு வந்து தான தர்மம் செய்து விடுவாராம். ஏன்னா இந்த மாதம் வந்து தை மாதம் வந்து தான தர்மங்கள் செய்வதற்கு மிகவும் சிறந்த மாசமாக பண்டைய காலத்துல புராணங்கள்ல சொல்லப்பட்டு வந்தது. தை மாதம் அப்படின்னாவே ஆன்மீக ரீதியாகவும் திருமணம் மட்டும் கிடையாது, ஆன்மீக ரீதியாக எத்தனையோ நல்ல சிறப்பு வாய்ந்த நாட்கள், சக்தி வாய்ந்த நாட்கள் இருக்கு. வசந்த பஞ்சமின்னு சொல்லக்கூடியது, ரத சப்தமி அப்படின்னு சொல்லக்கூடியது, தை அமாவாசை, தை கிருத்திகை, தை பூசம், இப்படி எத்தனையோ நாட்கள் வந்து சிறப்பான நாட்கள் இந்த தை மாசத்துல இருக்கு. இந்த நாட்கள்ல இந்த 2 பொடியை நீங்க வந்து மறக்காம வீட்டு நிலவாசல்ல தூவுனீங்க அப்படின்னா உங்க வீட்டில் வந்து இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் விலகும், தரித்திரங்கள் விலகும், பணமானது காந்தம் போல் வசியமாகும். இது 2 பொடி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வேற ஒன்றும் இல்லைங்க. ஒன்று வந்து அரிசி மாவு, சாதாரண பச்சரிசி மாவு. இன்னொன்று வந்து நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம். வெல்லத்தை வந்து பவுட்ரு பண்ணி வச்சுக்குங்க. நம்ம பொதுவாக சாமிக்கு வைக்கக்கூடிய எல்லா நெய்வேத்தியங்கள்லையும் பார்த்திங்கன்னா அரிசி இருக்கும். அதுவும் எல்லா நெய்வேத்தியங்கள்லையும் நம்ம சாமிக்கு அப்படின்னாவே பச்சரிசியை தான் நம்ம பயன்படுத்துவோம். பிற அரிசியை நம்ம எடுக்க மாட்டோம். அந்த பச்சரிசி மாவு அப்படிங்கிறது அவ்வளவு விசேஷம். அதனால தான் அதை அபிஷேக பொருளாகவும் நம்ம பயன்படுத்துகிறோம். அது மட்டும் இல்லை, எந்த ஒரு பூஜை விரத நாட்கள்லையும் நம்ம நெய்வேத்தியமாக இனிப்பு பொருட்களை நம்ம சாமிக்கு வைப்போம். அதனால தான் இந்த 2 பொடியையும் நம்ம இந்த பரிகாரத்துக்கு எடுத்துக்கிறோம். இந்த 2 பொடியையும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு பித்தளை தட்டில் போட்டு வச்சுக்குங்க. நீங்கள் வந்து இதை குளிச்சுட்டு தான் செய்யணும். காலையில் குளிச்சுட்டு சாமி விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் எப்பவும் போல் நெய்வேத்தியம் வைக்கிறது, பஞ்சபாத்திரத்தில் தண்ணி வைக்கிறது எல்லாம் அதை தனியாக வச்சுக்குங்க. இதை ஒரு பித்தளை தட்டில் வச்சு சாமிக்கிட்ட வச்சுருங்க. நீங்கள் எப்பவும் போல் சாம்பிராணி காட்டுறது, சூடம் காட்டுறது இதெல்லாம் செய்யணும். நீங்கள் அதற்கு முன்ன இந்த பொடியை வைத்தவுடன் உங்களுடைய பிரார்த்தனை என்னவோ, வேண்டுகோள் என்னவோ அதை வந்து மனசார நீங்கள் சொல்லிட்டு, உங்கள் குலதெய்வத்தை இஷ்ட தெய்வத்தெல்லாம் வணங்கிட்டு உங்கள் பிரார்த்தனையை சொல்லிட்டு அந்த பொடி மேலே உங்களுடைய 2 கையும் வச்சு நீங்கள் உங்களுடைய வேண்டுதலை வேண்டிக்கிட்டு நீங்கள் அந்த பொடியை அப்படியே வைத்து விடணும். அதற்கு பிறகு நீங்கள் இரவு படுக்க போகிறதுக்கு முன்னாடி இது ரெண்டையும் ஒன்றா கலந்துட்டு அந்த பவுடரை வந்து வீட்டு நிலவாசலில் தூவி விட்டுருங்க. காலையில் எழுந்து பார்க்கும்போது அதில் பல உயிரினங்கள், அதாவது எறும்பு வந்து நிறைய அதை சாப்பிட்ருக்கும். அப்போ உங்களுடைய முன்ஜென்ம பாவமும் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் செஞ்ச அனைத்து பாவங்களும் அந்த உயிரினங்கள் வந்து எடுத்துக்கொண்டு போகும்போது உங்களுடைய கர்மாவானது குறையும், உங்களுடைய கஷ்டமானது விலகும். இதற்கு ராகுகாலம், யமகண்டம் இதெல்லாம் பார்க்க வேணாம். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் மட்டும் அந்த பொடியை அங்கே வைங்க. இதை இந்த நாளில் ஆரம்பிக்கணும், இந்த நாளில் ஆரம்பிக்க வேணாம் அப்படின்னுலாம் இல்லை. எந்த நாள் வேணாலும் நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். தொடர்ந்து நீங்கள் இது மாதிரி செஞ்சிட்டு வாங்க. ஒரு பரிகாரம் அப்படின்னா இந்த மாதிரி பரிகாரத்தெல்லாம் சில பரிகாரங்கள்லாம் ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி அமாவாசை நாட்களில் செய்வது சிறப்பு. இந்த பரிகாரத்தை பார்த்தீங்கன்னா தொடர்ந்து அதுவும் கண்டினியூஸாக ஒரு 48 நாளாவது நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வீட்டில் ஒரு நல்ல மாற்றம் தெரியும். நீங்களே அதை உணருவீங்க. அனுபவத்தில் உணர்ந்து உங்களுக்கு மாற்றம் கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து தெரியப்படுத்துங்க. மற்றவர்களும் அதை பார்த்து அவங்களும் செய்ய ஆரம்பிப்பாங்க. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் விலகி நேர்மறை சக்தியானது வீட்டில் வரும். ஏன்னா எந்த உயிரினத்துக்கு நம்ம உணவு கொடுத்தாலும் அந்த உயிரினம் வந்து நம்மளை வாழ்த்தும் அப்படிம்பாங்க. அதுவும் இந்த எறும்புகள் வந்து எடுத்துக்கொண்டு செல்லும் போது உங்களுடைய கர்மாவானது பாவமானது விலக ஆரம்பிச்சிரும். அதனால உங்கள் வீட்டில் எல்லாமே நல்லதாக பாசிட்டிவாக தான் நடக்க ஆரம்பிக்கும்.
மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.